சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட் மீனா முத்துவை பார்த்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருநீரை வந்து கொட்டிடுவாங்க முத்து மேலே. ச அவங்களுடைய ஃப்ரெண்டு இருந்துட்டு உடனே வந்துட்டு ஏன்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்து தொடச்சி விட வருவாங்க. அப்புறம் அவங்க சாரியால் துடைக்கும் போது உடனே முத்துவுடைய அந்த துண்டை எடுத்து தொடச்சி விட்டாங்க. முத்துக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா என்ன நடந்தாலும் சரி என் மேலே இந்த அளவுக்கு பாசமாகவும் கேரிங்காகவுமே இருக்கா மீனா அப்படின்ட்டு மீனாவை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. ஏன்பா நீ மாலை போட்டுக்கிட்டு இருக்க இப்போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. டே டே எனக்கும் தெரியுதுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செம க்யூட்டாக ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஹாப்பினஸோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மாப்பிள்ளை நல்லபடியாக மலைக்கு போயிட்டு வாங்க மாப்பிள்ளைன்றாங்க. மீனா நான் போயிட்டு வரும்போது நீ வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ கண்டிப்பாக என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவேன்னு நினைக்கிறேன்றாங்க. கண்டிப்பாக நீ வரும்போது வீட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே எல்லாருமே வந்து முத்துவை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரே சந்தோஷம் நம்மளுடைய முத்துவுக்கு மீனாவை பார்த்து. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனா வந்து வீட்டுக்கு வருவாங்க. அதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டியம்மா மீனான்றாங்க. ஏண்டி போகிறேன்னு சொல்லிட்டு போனால் இப்போ எதுக்கு வந்தேன்னுவாங்க. அப்புறம் அப்புறம் சாப்பாடெல்லாம் வந்து மீனா இருந்தால் தான் நல்லா இருக்கும், இந்த ரோகிணி ஒழுங்கா சமைக்க மாட்டேன், சரி வர்றது வந்துட்டேன் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ரோகிணி என்ன இது மீனா வந்திருக்காங்க, நம்ம வரமாட்டாங்களா நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்கு இப்படி மீனா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படியே விஜயா இருந்துட்டு போய் சமைப்போ சமைச்சு எனக்கு கூட சாப்பிடணும் பசிக்குதுன்றாங்க. ஏன் மீனா என்ன வேலைக்காரியாக உனக்கு சமைச்சு கொடுக்குறதுல தான் இருக்காளான்றாங்க. என்ன விஜயா பேசிகிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலையும் மீனாவை ஒரு வேலைக்காரியாக நடத்தாத அப்படின்ட்டுலாம் கோவப்படுறாங்க. இல்லைங்க அது வந்து என்ன வந்து போய் இங்கே பாரு சும்மா அனாவசியமாக ப பேசிகிட்டு இருக்காத அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டில் நீத்து வந்து பிளான் பண்ணி ரெண்டு பேர் அனுப்பியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுட்டெல்லாம் என்ன ஃபுட்டுங்கள ஃபுட்டு நல்லாவே இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து அந்த கடையோட இதை வந்து ரொம்ப இதை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப காண்டாகிறாங்க. மேடம் என்ன மேடம் இது அப்படின்ட்டு ஒர்க் பண்ணுற குமார் சொல்லுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா வீடியோ எடுத்தது ஸ்ருதி ஃபோனை பிடிக்கிறாங்க. மேடம் ஃபுட்டு என்ன ஃபுட்டு, நாங்கள் கொடுக்குற காசுக்கு ஒழுங்காக ஃபுட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியுமா ஃபுட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் யார் சொல்லி வந்தீங்கன்னு தெரியாது, நீத்து சொல்லி தானே வந்தீங்க, அப்படியெல்லாம் இல்லையே, அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்றாங்க. எங்களுடைய ரெஸ்டாரண்ட் பேரை கெடுக்கணும்னு பார்க்குறீங்களா, இப்போவே போலீஸ் கால் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்கிறேன் உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போட்டோன்றாங்க. இல்லை இல்லை மேடம் அவங்க சொல்லி இப்படி இப்படி பண்ணன்றாங்க, இனிமேல் இப்படி பண்ணுங்க அவ்வளோதான், போய் உங்கள் நீத்துக்கிட்ட சொல்லுங்கள், என்ன மாதிரியான நிலமை வந்தாலே கண்டிப்பாக நான் மேலே மேலே வருவேன்றதை இப்போ உங்கள் மே நீத்து மேடம் கிட்ட சொல்லுங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் செம்மையாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீத்துக்கு கால் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த ஸ்ருதி கால் பண்ணுறான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஸ்ருதின்னுவாங்க. நீத்து எப்படியாச்சும் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை அழிக்கணும்னு பிளான் போட்டேன், ஆனால் அது நடக்காது இல்லையான்றாங்க. அழிக்கணும்னு பிளான் பண்ண அப்படிலாம் எதுவும் இல்லையே, போதும் நீத்து ரொம்ப நடிக்காது சரியா, உன்னோட நடிப்பை ரவி வேணும்னா கூட நம்புவான், ஆனால் நான் நம்ப மாட்டேன்றாங்க. ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்டவங்க என்ன ஏதுன்றது ஆல்வேஸ் எனக்கு எல்லாமே தெரியுன்றாங்க. அதனால் ஓவராக நடித்து ஒரு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் ஏதாச்சும் பண்ணீங்க நெக்ஸ்ட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டு போன வைக்குவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வராங்க. மீனா வந்துட்டீங்களா, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம் மீனா, நான் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா அப்படின்வாங்க.
எல்லாருமே மீனாவோட சமையலை தான் மிஸ் பண்ணுவாங்க. மீனா சமைக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே மனோஜ் வந்து புதுசாக ஜாயின் பண்ண அந்த லேடி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க புது ஐடியா சொல்கிறாங்க. இந்த மாதிரி மேரேஜுக்கு போயிட்டு வந்தேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா ஐடியா கிடைச்சிச்சு அப்படின்ட்டு அந்த ஐடியா சொல்லவும் ரோகிணி ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.